நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கிய செய்திகள். செயற்கை நுண்ணறிவின் ஆதிக்கம், பருவநிலை மாற்றம், அதன் தாக்கம், விரைவாக மூப்படைந்து வரும் சமூகத்துல நம்பிக்கை ஏற்படுத்துதல் உள்ளிட்ட நீண்ட கால சவால்கள் பத்தி விரிவுரையாற்றினாரு அதிபர் தர்மன் சண்முகரத்னம். நவம்பர் 27ஆம் தேதி அன்னைக்கு சிங்கப்பூர் சமூக அறிவியல் பல்கலைக்கழகத்துல நடந்த JY பிள்ளை விரிவுரை தொடரின் தொடக்க விழாவில் பேசிய அவரு அந்த சவால்களை எதிர்கொள்ளும் வழிமுறைகளையும் குறிப்பிட்டாரு. உள்ளூர் இணைய வர்த்தக தளங்கள், சமூக ஊடகங்கள் ஆகியவற்றில் விற்கப்பட்ட 3000க்கும் மேற்பட்ட சட்டவிரோத சுகாதார பொருள்களோட விளம்பரங்களை சுகாதார அறிவியல் ஆணையம் நீக்கியிருக்கு. முதன்முறையா முன்னணி இணைய வர்த்தக தளங்களுடன் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையில விளம்பரங்களை நீக்கியதா ஆணையம் நவம்பர் 27ஆம் தேதி வெளியிட்ட அறிக்கையில சொல்லியிருக்கு. குடும்ப கடன் நிலை சென்ற ஆண்டு ஏற்றம் கண்டாலும் ரொக்க கையிருப்பு, நிறுவன பங்குகள் போன்றவை அதை விட வேகமா வளர்ச்சி கண்டதா சிங்கப்பூர் நாணய ஆணையம் சொல்லியிருக்கு. இதுக்கு காரணம் ஊதிய உயர்வு நல்ல நிலையில இருக்கிறதும் கடன்களை தாண்டி வேகமா வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதும் தான் அப்படின்னு ஆணையம் தெரிவிச்சிருக்கு. தாய்லாந்து பிரதமரின் அழைப்பின் பேர்ல பிரதமர் லாரன்ஸ் வாங் நவம்பர் 28ஆம் தேதி பாங்காக் பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இது அவர் பிரதமரா பதவியேற்றதுல இருந்து தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு அவர் மேற்கொள்ற அறிமுக பயணங்களின் ஒரு பகுதி. இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இடையே இன்று முதல் போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு. இந்த போர் நிறுத்தத்தை அமெரிக்காவும் பிரான்சும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறதா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் நவம்பர் 26ஆம் தேதி தெரிவிச்சாரு. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.